பத்திரிகையாளர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை கொண்டு பண்ண முடியாது சொல்றேன் எழுதிங்க எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்வாளம் தான் எங்களுக்கு முக்கியம் விட்டுக் கொடுக்க மாட்டேன் சில பேரை கைக்குலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டு அந்த கைக்குலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம் அதுக்கு விரைவில் முடிகட்ட முடிவு கட்டப்படும் சில பேர் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆர்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம் உயர்ந்த பதவி கொடுத்தோம் மீண்டும் அவர்கள் திருந்த பாடு இல்ல புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்து வேணுமா அது தொண்டனுடைய சொத்து தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து நீங்க போய் அடிச்சுட்டு இருக்குன்னா அவர்லாம் கட்சியில சேர்த்துக்கணும் இன்னொரு பேர் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணாதரோட திராவிட முன்னேற்ற ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேரை கடத்திக்கிட்டு போனீங்க எம்எல்ஏ அவர்கள் கட்சியில சேர்த்து இதெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன் எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு உறுதியான மனநிலை உண்டு எதற்கும் அஞ்சாத என்னை நிரட்டியும் பார்க்க முடியாது முடியாது எப்பொழுது சொல்லுகின்றேன் இதுவரை கடந்த காலத்திலும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி இப்பொழுதும் சரி மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கல நமக்கு நன்மைதான் செய்தார்கள் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் கட்சியை கபலிகரம் பண்ண பார்த்தார்கள் ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள் அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று மத்தியில் இருக்கின்றது நன்றி நன்று அல்லது நன்றியை மறுப்பது நன்று பல ஆண்டுக்கு முன்னாவே இரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவன் சொல்லிவிட்டு அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம் இன்றைக்கு கூட்டணி சேருவது அவ்வப்போது நெருக்க நிகழ்வு தேர்தல் நேரத்தில் கட்சிகள் வெற்றி பெற வேண்டும் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் அதுக்கு தகுந்த அரசியல் வியூகம் ஏற்படும் அந்த அடிப்படையில் நம்ம கூட்டணி அமைக்கிறோம்